هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا الله تعالى أنزله ورسول الله معلمنا ورسول الله معلمنا هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا الله تعالى أنزله الله رسول الله معلمنا، رسول الله معلمنا هذا القران هو الهادي لاوائلنا واواخرنا يدعو للعلم وللعمل لا شيء سواه يملي. الحمد لله وحده والصلاه والسلام على من لا نبي بعده.

அவனது மார்க்கத்தை பற்றியும் அவனது மார்க்க கல்வியைப் பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் நமக்கு முன்பு வாழ்ந்து மரணித்த நம்முடைய தீனுலீஸ்லாத்தினுடைய மூத்த முன்னோடிகளான மார்க்க அறிஞர்களினுடைய வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான நமக்கு படிப்பினைகளை தரக்கூடிய செய்திகளை தொகுத்து ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம் அதில் இன்றைய தினம் நம்ம எல்லோருக்கும் மிக பரிச்சயமான இமாமும் ஷெய்ல் ஹதீஸ் என்பதாக வாய் நிரப்பமாய் புகழப்படக்கூடிய இமாமுனா புகாரி ரஹமத்துல்லாஹி அழகிய அவர்களினுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை நாம் காண இருக்கிறோம் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அழகி அவர்கள் பிறக்கும் பொழுது ஒரு அனாதை தந்தையை இழந்த ஒரு அனாதையாக பிறந்தார்கள் பிறந்த சில நாட்களிலேயே அவரினுடைய தந்தை மரணித்து விடுகிறார் தாயினுடைய அவர்களினுடைய இயற்பெயர் முஹம்மத் என்று சொல்லப்படும் பொதுவாக அரேபியர்கள் வாழ்ந்த பகுதியை இணைத்து பேசுவார்கள் புகாரா என்பது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு மகாணம் அந்த ஊரிலே இமாம் அவர்கள் பிறந்ததினால் இமாம் அவர்களை புகாரி புகாராவில் வாழ்ந்தவர் புகாராவில் வாழ்ந்தவர் என்று அவர்களோடு இணைத்து இணைத்து பேசப்பட்டது அது ஒரு ஊரினுடைய பெயர் அவ்வாறு இமாம் அவர்களினுடைய இயற்பெயர் முஹம்மத் பெயருக்கு தகுந்தவாறே அல்லாஹுவின் தூதர் நபி சொல்லாஹு அலி வசல்லத்தினுடைய பொன்மொழிக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்தார்கள் இமாம் அவர்கள் பிறந்த சில நாட்களில் அவரினுடைய தந்தை மரணிக்கிறார் இமாம் அவர்கள் தாயினுடைய அரவணைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பதினாறு வயதாக இருக்கும் பொழுது இமாம் அவர்களினுடைய தாயார் இமாம் அவர்களையும் இமாம் அவர்களுக்கு ஒரு அண்ணன் உண்டு அஹ்மது என்பதாக பெயர் கொண்ட ஒரு அண்ணன் இந்த இருவரையும் அழைத்து கொண்டு ஹஜ்ஜிக்காக பயணப்படுகிறார்கள் ரஷ்யாவிலிருந்து ஹஜ்ஜிக்காக இமாம் அவர்களினுடைய தாயார் இரண்டு மகனையும் அழைத்து வருகிறார்கள் ஹஜ்ஜினுடைய கிரிகளை எல்லாம் நிறைவு செய்ததற்கு பிறகு மூத்த மகனினுடைய கையை மட்டும் பிடித்து கொண்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றார்கள் இளைய மகனுக்கு ஆசை கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு அறிஞனாய் நாம் வாழ்க்கையில் மிளிர வேண்டும் என்ற ஒரு ஆசை அதனால் இமாம் அவர்கள் அன்றைக்கு கல்வியினுடைய கேந்திரமாக இருந்தது மக்கா மதீனா சிரியா போன்ற இந்த பகுதிகள்தான் ஈராக் போன்ற இந்த பகுதிகள்தான் அன்றைக்கு கல்வியினுடைய கேந்திரங்களாக இருந்தது இன்றைய காலத்தை போன்று ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு எல்லா கல்வியையும் அன்றைக்கு கற்றுக்கொள்ள முடியாது ஒரு ஆசிரியர் இடத்தில் கற்றுக்கொண்டு திருப்பி இனி ஒரு இடத்தில் அவர் இருப்பார் அவரை சந்தித்து அவரிடத்தில் கற்க வேண்டும் அவரிடத்திலே கற்றுக்கொண்டதற்கு பிறகு இனி ஒரு ஆசிரியர் வேறு ஒரு பகுதியில் இருப்பார் வேறு ஒரு நாட்டில் இருப்பார் அவரை தேடி கற்றுக்கொள்ள வேண்டும் இப்படி நீண்ட பயணங்கள் கல்விக்காக செய்ய வேண்டும் இமாம் அவர்களினுடைய தாயார் இமாம் அவர்களினுடைய அந்த ஆசையை உணர்ந்து போதும் நம்மோடி வாழ்ந்த வாழ்க்கைகள் இனி நீ கல்விக்காக வாழ வேண்டும் என்பதாக மக்காவினுடைய மண்ணிலேயே இமாம் அவர்களை விட்டு சென்று விட்டார்கள் மக்காவில் சில நாட்கள் மதீனாவில் சில நாட்கள் எகிப்தில் சில நாட்கள் இப்படி இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள் முழுவதும் சுற்றி சுற்றி வருவது தான் இமாம் அவர்களினுடைய பொறுப்பு நீண்ட நாட்களாக இமாம் அவர்களுக்கு ஒரு பெரிய ஆசை அல்லாஹுவின் தூதரை தொட்டும் வரக்கூடிய சகிகான நபிமொழிகளை நாம் தொகுக்க வேண்டும் என்ற ஆசை அதற்கு முன்னாலும் பல நபிமொழி கிரந்தங்கள் இருந்தது ஆனால் இது உறுதியானது இது போலியானது என்று பிரிக்கப்படாமல் இருந்தது இமாம் அவர்களினுடைய சிறுபிராயத்திலேயே ஆசிரியரின் உடைய அந்த வார்த்தையை கேட்டு வளர்ந்ததினால் இமாம் அவர்களுக்கு ஒரு நீண்ட ஆசை வாழ்க்கையில் மரணத்தை தழுவதற்கு முன்பாக நபி சொல்லாஹு சொல்லத்தை தொட்டும் வரக்கூடிய செய்திகளில் சல்லடை போட்டு சலித்து மிகச்சரியான செய்திகளை மட்டும் நாம் என்ன செய்ய வேண்டும் தொகுக்க வேண்டும் என்பதாக இமாம் அவர்கள் ஆசைப்பட்டு கற்றுக்கொண்டதற்கு பிறகு பதினாறு வயதிலிருந்து இந்த வேலையை அவர்கள் தொடர்கிறார்கள் இது ஆகப்பெரிய சிரமத்திற்குரிய வேலை காரணம் இமாம் அவர்களினுடைய காலத்திற்கும் அல்லாஹுவின் தூதரனுடைய காலத்திற்கும் கிட்டத்தட்ட மூன்று நான்கு நூற்றாண்டுகள் கடந்துவிட்டது அல்லாஹுவின் தூதர் சொல்லல்லாஹு அலை உசல்லம் அதற்கு பிறகு நபித்தோழர்கள் அதற்கு பிறகு தாபியின்கள் அதற்கு பிறகு தபா தாபியின்கள் இந்த காலகட்டத்தில் உள்ளவர்கள் இமாம் அவர்கள் அப்போ ரசூருல்லாஹி சலல்லா அலைவொசல்லத்தை தொட்டு வந்திருக்கக்கூடிய செய்திகளை போய் சரியான முறையில் அணுக வேண்டும் என்று சொன்னால் ஒரு நான்கு ஐந்து தலைமுறைகளை தாண்டி பயணம் செய்ய வேண்டும் அல்லாஹுவின் தூதர் கூறினார் என்று அனசு மாலிக் சொல்வார்கள் அனசுபுனு மாலிக்கினுடைய மாணவர் இக்ரீமா அல்லாஹுவின் தூதர் கூறினார் என்பதால் எங்களுக்கு அனஸ் சொன்னார் அந்த இக்ரீமாவினுடைய மாணவர் சாகிதி முனு முசையப் சொல்வார்கள் எங்களுக்கு இக்ரீமா சொன்னார் சாகிதி முசையபினுடைய மாணவர் இமாம் ரஹமத்துல்லாஹி அலை இமா மாலிக்கினுடைய மாணவர் ராசி அவரினுடைய மாணவர் இமாம் புகார் இப்படி ஐந்து நான்கு நபர்களை சரி காண வேண்டும் இமாம் அவர்கள் வாழ்க்கையில் ஆக மிகச்சிறந்த மிக சிரமத்திற்குரிய ஒரு காலகட்டம் கிட்டத்தட்ட இமாம் அவர்கள் மட்டும் அறிந்து கொண்ட நபிமொழிகள் சில அறிவிப்புகளில் ஆறு லட்சம் என்றும் சில அறிவிப்புகளில் மூன்று லட்சங்கள் என்பதாகவும் பதிவு செய்யப்படும் அதில் சல்லடை போட்டி இமாம் அவர்கள் புகாரிலே தொகுத்தது ஆறாயிரத்தி தொச்சம் ஹதீசுகளை தான் தொகுத்திருப்பார்கள் ஒவ்வொருவராக போய் சந்திக்க வேண்டும் ஏதோ அந்த ஊரிலே அல்லாஹுவின் தூதரை தொட்டும் சொல்லக்கூடிய ஒரு நபிமொழி ஆய்வாளர் இருக்கிறார் என்று தெரிந்தால் உடனே இமாம் அவர்கள் அந்த ஊருக்கு செல்வார்கள் அவரினுடைய ஈமானை முதலில் அவரைப் பற்றி விசாரிப்பார்கள் அவர் நல்லவரா அவரினுடைய யோக்கிய தன்மை என்ன அவர் நபிமொழியை பின்பற்றக்கூடிய அழகு என்ன இப்படி பல புதிய நிபந்தனைகளை உலகத்தில் அதுவரை வைத்திராத மிக மிக கஷ்டமான நிபந்தனைகளை வைத்திருந்தார் தான் குரானுக்கு பிறகு தலையில் வைத்து கொண்டாடக்கூடிய ஆகச்சிறந்த புத்தகம் சகிகுல் புகாரி அவரை போய் சந்திச்சு அவரை நல்லவர் என்று தெரிந்து கொண்டால் அவர்கிட்ட உட்காந்து உங்கள்கிட்ட ஒரு நபிமொழி இருக்காம உங்களுக்கு யார் சொன்னார் இப்போ அவர் சொல்வார் எனக்கு இந்த என்னுடைய ஆசிரியர் சொன்னார் அந்த ஆசிரியர் எப்போ பிறந்தார் நீங்கள் எப்போ பிறந்தீங்க எந்த காலத்தில் நீங்கள் அவர்கிட்ட கற்றுக்கொண்டீர்கள் அவரை பற்றியதான அத்தாரிட்டி வரலாறுல புரட்டி அவர் நல்லவரா கெட்டவரா அவருக்கு யார் சொன்னார் இப்படி ஒவ்வொருவராக சல்லடை போட்டு இமாம் அவர்கள் தொகுத்த நபி மொழி தான் ஷஹீகுல் புகாரி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கையில் இருக்கக்கூடிய அந்த புகாரி கிரந்தம் இப்படி கிட்டத்தட்ட பதினாறு வயதில் ஆரம்பித்த அந்த ஹதீஸினுடைய பயணம் முப்பத்தி ஆறு வயதில் நிறைவடைகிறது அவர்களுக்கு குழந்தை இருந்ததா என்று வரலாறு தெரியாது அவர்களுக்கு மனைவி யார் என்று வரலாறே தெரியாது காரணம் அதை பற்றியெல்லாம் யோசிப்பதற்கே இஸ்லாமிய உலகத்திற்கு நேரம் இல்லை காரணம் அதைவிட மிகப்பெரிய சேவையை இமாம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் இமாம் புகாரி என்றாலே தான் என்பதாகவே அறியப்பட்டு விட்டது ஒரு முறை இமாம் அவர்கள் கடலிலே பயணம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் தாயா தாயார் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ப பயணிகள்கிட்ட கொடுத்து கொடுத்து காசை கொடுத்து கொடுத்து அனுப்புவாங்க சாப்பிட்றதுக்கு காசு வேண்டும் அல்லவா இவர் ஃபுல்லாக அதிசக்காக வேண்டிய பயணப்படுறாரு தாயார் அங்கேருந்து புகாராலேருந்து யாராச்சும் ஹஜ்ஜிக்காக யாராவது வியாபாரத்திற்காக சென்றால் மக புகாரியை நீங்கள் சந்திச்சிங்கன்னா அவன் கையில் கொடுத்துருங்க அப்படின்னு கடித போக்குவரத்து காசு பணத்தை எல்லாம் அம்மா சம்பாதிச்சு மகனுக்கு அனுப்பி வைப்பாள் இப்படி இமாம் அவர்களினுடைய சுய தேவைக்காக வைத்திருந்த காசுகள் அல்ப ஆயிரம் தங்க காசுகளை இமாம் அவர்கள் வைத்திருந்தார்கள் அவர்களினுடைய பயணத்திற்கு தேவையான தொகை அது கடலிலே பயணம் செய்கிறார்கள் அதோ அந்த நாட்டிலே நபிமொழியை அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் இருக்கின்றார் அவரிடத்திலே போய் ஹதீஸை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற பெரிய ஆர்வத்தோடு இமாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் கன்றைய காலகட்டத்தில் கப்பல் பயணம் செய்கிறார்கள் நீண்ட நாட்கள் கப்பல் பயணம் தொடரும் பயணத்திலேயே மிகச்சிறந்த ஒரு அருள்கொடை தோழன் அமைவது பயணத்தோழன் அமைந்தால்தான் கதை பேச முடியும் சுய வாழ்க்கைகளை கொஞ்சம் நேரத்தை கணிக்க வேண்டும் அல்லவா காலையிலிருந்து இரவு வரை நீண்ட நாட்களாக மாதக்கணக்காக கப்பலில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தோழன் மிக அவசியம் இமாம் அவர்கள் கப்பலில் ஏறி பயணம் செய்யும்போது ஒரு முதியவர் இமாமுக்கு பக்கத்திலே வந்து பயணத்தோழராக அமர்கிறார் இமாம் அவர்களை நல்ல முறையில் கண்ணியப்படுத்துகிறார் இமாம் அவர்களினுடைய சுய வாழ்க்கையை விசாரிக்கிறார் இமாம் அவர்களை பற்றி இமாமிற்கு பிடித்த அடிப்படையில் தன்னை மாற்றிக்கொண்டு சிறந்த நல்ல கதைகளை பேசிக்கொண்டு பயணம் தொடர்கிறது இமாமிடத்தில் அந்த முதியவர் கேட்கிறார் இவ்வளவு நீண்ட பயணம் செய்கிறாயே வாலிபா உன்னிடத்தில் என்ன இருக்கிறது இமாம் அவர்கள் வெகிலியாக தன்னுடைய ஆயிரம் பொற்காசுகளை எடுத்து காட்டினார்கள் நான் பயணம் செய்வதற்கு ஆயிரம் பொற்காசுகளை வைத்திருக்கிறேன் பத்திரமாக வைத்திருக்கிறேன் இரவு நேரம் எல்லோரும் தூங்கச் செல்கிறார்கள் அவர் அவர்களுக்கான இருப்பிடத்தில் கப்பலில் உறங்குவதற்காக சென்ற பொழுது திடீர் இரவிலே சில நேரத்திற்கு பிறகு அழுகையினுடைய சப்தம் கேட்குகிறது கப்பலில் உள்ளவர்கள் எல்லாம் கண் விழிக்கிறார்கள் ஒரு ஓரத்திலே ஒரு முதியவர் ஒரு உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார் இமா மோடி பழகினார் அல்லவா பயணத்தோழனாக அவர் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார் எல்லாரும் அவர்கிட்ட அழுகணும்னு எல்லாரும் போயிட்டாங்க ஏன் அழுகிறீங்க இல்லை என் குடும்பத்துக்காக வைத்திருந்த ஆயிரம் பொற்காசுகள் யாரோ திருடிவிட்டார்கள் நான் ஒரு ஆயிரம் பொற்காசை வச்சிருந்தேன் கையில் யாரோ ஒருத்தர் இந்த கப்பலில் திருடிட்டாங்க என் நிலைமை என்னவாகும் அப்படின்னு அந்த ஆள் அழ உடனே இமாம் புகாரியினுடைய உள்ளத்தில் இப்பொழுது உதிக்க ஆரம்பிக்கிறது ஆம் இவன் நல்லவன் அல்ல நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொற்காசுகளை எடுத்துக்கொள்வதற்காக இவன் இடக்கூடிய நாடகம் காரணம் என் கையில் தான் ஆயிரம் பொற்காசு இருந்துச்சு அதை அவன் தான் பார்த்துட்டான் நான் தான் அவனுக்கு வெகுளியாக காட்டினேன் பயணத்தோழன் என்ற நம்பிக்கையில் காட்டினோம் ஆ இப்பொழுது கப்பலில் உள்ள அதிகாரிகள் எல்லாம் வருகிறார்கள் எல்லோரினுடைய பையையும் அந்த தங்க காசு எப்படி இருக்கும் அதையும் அவன் அடையாளம் சொல்கிறான் துளைத்தவன் அடையாளம் சொல்ல வேண்டும் அல்லவா ஒரு தீனாராகவா அல்லது ரெண்டு தீனாராகவா பத்து தீனாராகவா அவன் மிகச்சரியாக சொல்கிறான் இமாம் அவர்களினுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த தங்க காசை போன்று மிக தெளிவாக சொல்கிறான் உடனே அதிகாரிகள் சொல்கிறார்கள் கப்பலில் இருக்கக்கூடிய அனைவரின் பையையும் நாம் என்ன செய்வோம் ஆய்வு செய்வோம் யாரினுடைய இவன் சொல்லக்கூடிய அடையாளத்தோடு காசு இருக்கிறதோ அவர் தான் திருட எல்லார் பையையும் திறக்கப்படுகிறது எல்லார் பையையும் ஆய்வு செய்யப்படுகிறது இமாம் அலைஹி அவர்களினுடைய அந்த பயணத்திற்கான கெட்டு சாமான்களை உடைக்கிறார்கள் அவர்களினுடைய பையை ஆய்வு செய்தால் ஆயிரம் பொற்காசுகள் இல்லை அப்ப கடைசி இவன் சொல்லக்கூடிய அடையாளத்தில் காசே இல்லை அவன் மக்கள் உணர்ந்து கொள்கிறார்கள் இவன் தான் ஏதோ நாடகம் போட்டு இருக்கிறான் என்று உணர்ந்து அவனை விட்டு எல்லோரும் விலகி சென்று விட்டார்கள் பயணம் முடியக்கூடிய வரை இமாமவர்கள் அவனை கூட பார்க்கவில்லை அந்த முதியவர் அவருடைய எந்த வார்த்தையும் பேசவில்லை அவனுக்கும் வெக்கம் அவனுக்கும் ஒரு மான பிரச்சனை அவனும் இமாமவர்களினுடைய முகத்தை பார்ப்பதற்கு கூட அந்த முதியவனுக்கு ஒரு எண்ணம் வரவில்லை பயம் கலந்த ஒரு வெக்க உணர்வு பயணம் முடிந்தவுடன் இமாம் அவர்கள் கப்பலிலிருந்து இறங்கி நடக்கும் பொழுது இந்த முதியவன் பின்னால் நின்று யா ஷபாப் வாலிபனை கொஞ்சம் நேரம் நில்லுங்கள் உங்களிடத்தில் நான் சில விஷயங்கள் பேச வேண்டும் உங்கள் கையிலே ஆயிரம் தங்க காசுகள் இருந்ததை நான் பார்த்தேன் நீங்கள் காட்டினீர்கள் உங்கள் காசுக்குத்தான் நான் அடி போட்டேன் உங்கள் காசைத்தான் எடுக்க வேண்டும் என்று நான் திட்டமிட்டேன் நாடகமாடினேன் ஆனால் அந்த ஆயிரம் தங்கக்காசுகள் எங்கே மறைந்து போய்விட்டது உங்களிடத்தில் தான் இருந்தது உங்கள் கெட்டு சாமானில் தான் இருந்ததே இப்பொழுது எங்கே மாமர்கள் சொன்னார்கள் நான் கடலிலே தூக்கி எறிந்து விட்டேன் அதை நீ நாடகம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுதே அந்த காசை நான் கடலிலே தூக்கி எறிந்து விட்டேன் அந்த மனிதனுக்கு பெரிய ஆச்சரியம் அட மடையனே உன்னுடைய பயணத்திற்கான தொகை அது உன்னுடைய தாயினுடைய உழைப்பு அது மாமர்கள் சொன்னார்கள் யா ஜாகிர் ஓ மடையனே

என்னுடைய கையிலே அந்த என்னுடைய தாயினுடைய உழைப்பு என்னுடைய பயணத்திற்கான அந்த தொகை என் கையில இருந்திருக்கும் என்று சொன்னால் இந்த கப்பல்ல உள்ள எல்லோரும் ஒரு வார்த்தை சொல்வார்கள் இமாம் ஒரு திருடர் என்பதாக சொல்லி இருப்பார்கள் திருடர்கிட்ட இருந்து ஹதீஸ் இருக்க மாட்டோம் அவன் எவ்வளவுதான் பெரிய கிதாபை தோத்து வச்சிருந்தாலும் அவளை அந்த கிதாப் படிக்க மாட்டான் நம்ம அவரே திருடா இருந்துட்டாரு அவன் அறிவிக்கக்கூடிய ஹதிஸ் எப்படி யோக்கியமா இருக்கும் அதை சொல்கிறாரு அத்ததிரி அன்னி அஃனை த ஹயாத்தி குல்லா என்னுடைய முழு வாழ்க்கையையும் நீ அழிக்க பார்த்தாய் நான் ரசூலினுடைய பொன்மொழிகளை தேடி தேடி சல்லடை போட்டு தொகுத்து கொண்டிருக்கிறேன் தொகுப்பினுடைய இறுதி நிலையை நான் அடைந்திருக்கிறேன் ஒரு கால் உன்னுடைய உலக ஆசைக்காக என் மீது நீ திருட்டு பட்டம் கெட்டியிருப்பாய் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கை மட்டும் அழியப் போவதில்லை ரசூலுக்காக நான் அர்ப்பணித்த அந்த தியாகமே அழிந்து போயிருக்கும் அதனால் ரசூலுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அந்த உண்மை தன்மைக்கு முன்பாக இந்த ஆயிரம் பொற்காசுகளும் என் தாயினுடைய உழைப்பும் என்னுடைய பயணச் செலவும் ஒரு முக்கியமாக தெரியவில்லை நான் முகமது சொல்லல்லாஹு அலைகு சொல்லத்தினுடைய பொன்மொழிகளை சரியான உள்ளத்தின் தொகுக்குகிறேன் உன்னுடைய உலக ஆசைக்காக என் வாழ்க்கையை அழிக்க பார்த்தாயே உன் முகத்திலை முழிப்பதையே நான் இழிவாக பார்க்குகிறேன் என்பதாக இமாம் அவர்கள் பயணப்பட்டார் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய நல்ல பாடம் மிக தெளிவாக இருக்க வேண்டும் சந்தேகப்படக்கூடிய சூழலே இல்லாமல் பரிசுத்தமாக நாம் வாழ வேண்டும் நம்முடைய கை சுத்தமானதாக இருக்க வேண்டும் நம்மை பார்த்து யாரும் கை நீட்டக்கூடிய அளவிற்கு நம்மை நோக்கி யாரும் விரல் நூட்டக்கூடிய அளவிற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கூட நாம் யாருக்கும் ஏற்படுத்திவிடக்கூடாது நாம் பரிசுத்தமானவர்கள் பரிசுத்தமானவர்களினுடைய தலைமுறைகள் பரிசுத்தமானவர்களினுடைய வயிற்றிலே உதயமானவர்கள் பரிசுத்தமானவர்களினுடைய மடியிலே வளர்ந்தவர்கள் என்பதனுடைய அடையாளம் நம்முடைய யோக்கியத்தனம் உலகத்தின் உலகம் வரும் காசு வரும் போகும் ஆனால் நம்முடைய நம்பிக்கை சிதைக்கப்படுமையானால் நம்முடைய பெயர் போய்விடும் என்று சொன்னால் அதற்கு பிறகு கெட்டுப்போன பெயரை உயர்த்துவதற்கு அல்லாஹ் நாடாமல் முடியாது அதனால் இமாம் அவர்களினுடைய வாழ்வு அவ்வளவு சிரமத்திலும் கூட ரசூலினுடைய ஹதீசை தொகுக்கக்கூடிய நேரத்திலும் ஆயிரம் பொற்காசுகளை விட இமாம் புகாரியாகிய என்னுடைய நியாயத்தன்மை என் மீது உண்டான நம்பிக்கை மிக முக்கியம் என்பதாக நினைத்தார் அல்லவா வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் பொருளாதாரத்தை சம்பாதிக்கும் பொழுது பிறருக்கு பொருளாதாரத்தை உதவும் பொழுது வாழ்க்கை பயணத்தில் எல்லா நேரங்களிலும் இந்த செய்தியை நாம் மனதிலே சுமந்தவர்களாக வாழ வேண்டும் நிஷா அல்லா நாளைய தினம் இது போன்ற ஒரு மார்க் அறிஞரினுடைய மற்றும் ஒரு வரலாற்று நிகழ்வை நாம் பார்ப்போம் அஹமது இல்லாஹ் ரப்பிதாக الا كل ما هو ات قريب وللأرض من كل حي نصيب وللناس حب لطول البقاء فيها وللموت فيهم دبيب وللدهر شد على اهله فبين مشد